Bavi Integrated Farm அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம சேல்ஸ் போஸ்ட்டில் நம்ம பார்க்குறது சோஜித் கடாய்ங்க. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் ஒன் வீக்காக வந்து ஆடுகளுக்கு மேட் ஆகிற மாதிரி சோஜித் கடாய் வேணும் அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல தரமான கடாய்ங்க. கிடாயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 பல் நல்லது 6 பல்லாக இருக்கலாங்க. கிடாய் வந்து நல்ல லென்த்து ஹைட்டில் இருக்குதுங்க. இதோட வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 80 to 90 kilo வருங்க. வீடியோவில் பார்க்கையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடை கொஞ்சம் சைஸ் சிறுசாக தெரியலாங்க. ஆனால் நேரில் வந்து இது உருவமே வேறீங்க. சைஸ் நல்லா பெரிய சைஸுங்க. டபுள் போனில் இருக்குது. நல்லா ஜவானாக இருக்குங்க. இனவிருத்திக்கும் சரி, இல்லை மீட்டுக்கும் சரி, இது ரெண்டுக்குமே வந்து வாங்குறவங்க தாராளமாக வாங்கலாம். இது நம்ம அண்ணா சொன்னது என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை வளர்ப்புக்குங்கிறப்போ ஒரு 20 ரூபா கம்மியாகவே கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. கறிக்கு போய் இறக்கிறதோட வேறு ஒரு நண்பர்கள்ட்ட வந்து உயிரோடு இருக்கிறப்ப நம்ம ஒரு 20-30 ரூபா பார்கெயின் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இதை விருப்பம் இருக்கிறவங்க வந்து டேரெக்டாக நம்ம அண்ணாவோட ஃபார்முக்கு போய் கிடாயை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாங்க. இதை இருக்கக்கூடிய இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் வெள்ளோட்டுக்கு அருகாமையில் இருக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் வந்து என் நம்பர் கால் பண்ணுங்கள். மேலே ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், 9843197143 இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். மேலும் மேலே டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இதை தவிர பார்த்தீங்கன்னா அண்ணாவோட ஃபார்மில் இன்னொரு 4-5 வளர்ப்பு குட்டிகள் இருக்குதுங்க. அதையும் வந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இதெல்லாமே வந்து கொடுக்குறதாங்க. இதெல்லாமே வந்து மேட்டிங்க்கு ஆகிறது தான். இதில் அது தவிர பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 5 குட்டி வந்து ஒரு 30 கிலோ சைஸில் இருக்குதுங்க. 30 to 35 kilo சைஸில் ஒரு 5 குட்டி இருக்குது. ஒரு குட்டி மட்டும் 22 கிலோ சைஸில் இருக்குதுங்க. இதெல்லாமே வந்து சோஜத்துங்க. எல்லாமே பாருங்கள், குட்டி எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கும். இதில் இருக்கிற எல்லா குட்டியிலுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று விடாதுங்க. டோட்டலாக இது எல்லாமே ப்ரீடிங்க்கு வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் இனச்சேர்க்கைக்கு வேணாலும் வாங்கிக்கலாங்க அண்ணாக்கிட்ட. மேலும் ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது இருக்கக்கூடிய இடம் வந்து ஈரோடு மாவட்டத்தில் வெள்ளோட்டுக்கு அருகாமையில் இருக்குதுங்க. இது ஒவ்வொரு குட்டிக்குமே வந்து நம்ம தனியாக பார்க்கலாம். எல்லாமே பாருங்கள், தீனி எடுக்கிறதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அண்ணன் மெயின்டைன் பண்ணுறது வந்து சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இந்த குட்டிகள் எல்லாமே பாருங்கள் தெளிவாக இருக்கும். ப்ரீடிங்க்கு வேணுங்கிற நண்பர்கள் வந்து நேரடியாக பண்ணை விசிட் பண்ணி அதனோட தாயாடுகளையும் பார்த்து நேரில் பார்த்து நம்ம ஆடுகளுக்கு வேணுங்கிற குட்டிகளை வந்து நம்ம தயார் பண்ணிக்கலாங்க. வேணுங்கிற நண்பர்கள் வந்து கால் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.